அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வதிகா சிவானி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள்: கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. விளக்கம்: கற்பதற்கு தகுதியான நூல்களை பழுது இல்லாமல் கற்க வேண்டும். கற்றதன் பின்னர் கற்ற அக்கல்விக்கு தகுதிக்கு தகுதிப்படி நடக்கவும் வேண்டும். நன்றி, வணக்கம்.
Good morning to all. I am Adi Sri, class First Junior Primary School, Cheranmahadevi in Tirunelveli district. தினமொரு தகவல் GK question. What is the largest
Continent.
Continent area? Answer: Asia. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாரிசெல்வி. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் செல்போனில் கேம் விளையாட மாட்டேன். நான் செல்போன் படிப்பதற்கு மட்டும் பயன்படுத்துவேன். நன்றி, வணக்கம்.